வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, லங்கா ஐஓசி மற்றும் ஸ்னோஃபேக்கின் எரிபொருள் விலையிலும் திருத்தம். லாப்ஸ் சமையல் எரிவாயு விலையில் மாற்றமில்லை, வெளியானது அறிவிப்பு. வளமான நாடு மற்றும் அழகான வாழ்க்கையை உருவாக்க ஒன்றிணைந்து போராட இந்த நாட்டின் உழைக்கும் மக்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு. என்பிபி எஸ்எல்பிபி கட்சிகளின் மே தின கூட்டங்கள் இன்று கொழும்பில். சில மதுபான சாலைகளுக்கு பூட்டு. தேர்தலை முன்னிட்டு அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் விடுமுறை. சஜித்தை ஜனாதிபதியாக்கும் வேலை திட்டங்கள் ஆரம்பம், கர்ஷன ராஜகருணா கருத்து. அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு சகோதரர் அனுரதான் ஜனாதிபதி அடித்து கூறுகின்றார் பிரதமர் ஹரணி அமரசூரிய. மட்டக்களப்பு மக்களின் பிரச்சினைகளுக்கு ஒரு நாளும் அனுர வரமாட்டார், நாங்கள் தான் வர வேண்டும், இரா சாணக்கியன் கருத்து. பிள்ளையான் தற்போது சிறையில் இருப்பது கொடுமையான விடயமாகும், கருணா ஆதங்கம். வவுனியாவில் பாடசாலை உட்பட பலருக்கு பழுதடைந்த முட்டைகளை விற்பனை செய்த வியாபார நிலையம் சுற்றி வளைப்பு. இனி விரிவான செய்திகள். நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையில் திருத்தம் மேற்கொண்டுள்ளது. இதன்படி ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டு இருநூற்று எழுபத்தி நான்கு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டு முன்னூற்று இருபத்தி ஐந்து ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் புதிய விலை நூற்று எழுபத்தெட்டு ரூபாவாகும். இது தவிர ஆக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இருபது ரூபாவினாலும் ஆக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய ஆக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை முன்னூற்று நாற்பத்தொரு ரூபாவாகும். ஆக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை இருநூற்று தொன்னூற்று மூன்று ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை கனியவள கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்திற்கு நிகராக லங்கா ஐஓசி எரிபொருள் விலையும் திருத்தப்படுகின்றது. இதற்கமைய இலங்கை இந்திய கனியவள கூட்டுத்தாபனமும் எரிபொருட்களின் விலையில் திருத்தம் மேற்கொள்கின்றது. இதேவேளை இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்திற்கு நிகராக ஸ்னோஃபெக் எரிபொருள் விலையும் திருத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. லாப்ஸ் எரிவாயு விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்படவில்லை என்று லாப்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி பன்னெண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் எடையுள்ள லாப்ஸ் எரிவாயு கொள்கலனின் விலை நான்காயிரத்து நூறு ரூபாவாகும். ஐந்து கிலோகிராம் எடையுள்ள லாப்ஸ் எரிவாயு கொள்கலனின் விலை ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து ரூபாவாகவும் விலையில் மாற்றமின்றி நிலவும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாளாந்தம் மாறி வருகின்ற உற்பத்தி ஆற்றலுக்கேற்ப நாம் அனுபவிக்கும் உரிமைகளில் ஒரு புதிய அத்தியாயத்தின் அவசியத்தை நாங்கள் காண்கின்றோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தொழிலாளர் தின வாழ்த்துச் செய்தியில் அவர் இதனை தெரிவித்தார். சர்வதேச புவிசார் அரசியல் மாற்றங்கள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் இஷ்டமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முயற்சிக்கும் இந்த நாட்டின் உழைக்கும் மக்களின் உரிமைகளை உறுதி செய்து ஊழல் நிறைந்த சிறப்புரிமை அரசியலால் அளிக்கப்பட்ட நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பி வளமான நாடு மற்றும் அழகான வாழ்க்கையை உருவாக்க சகோதரத்துவத்துடன் ஒன்றிணைந்து போராட இந்த நாட்டின் உழைக்கும் மக்களுக்கு அழைப்பு விடுப்பதுடன் உழைக்கும் மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் அர்த்தமுள்ள சர்வதேச தொழிலாளர் தினத்திற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தேசிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல பிரதான கட்சிகள் கொழும்பில் தமது மேதின பேரணி மற்றும் கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளன. இதற்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டம் இன்று மாலை மூன்று முப்பதற்கு கொழும்பு காலிமுகத்திடலில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மேதின கூட்டம் கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தலைமையில் இன்று மாலை இரண்டு மணியளவில் நுகேகொட ஆனந்த சமரகோன் வெளியக அரங்கில் இடம்பெறவுள்ளதாக கட்சியின் செயலாளர் சகல காரியவசம் தெரிவித்தார். இதேவேளை முன்னிலை சோசலிச கட்சி இன்று பன்னிரண்டு மணியளவில் கொழும்பு நகர மண்டப வீதியில் இருந்து கிரளப்பனை லலித் அதுலத் முதலி மைதானம் வரை பேரணியாக சென்று மாலை மூன்று மணியளவில் அங்கு பிரதான கூட்டத்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்துள்ளதாக அதன் கல்விச் செயலாளர் புபுது ஜெயக்கொட தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் அரசியல் கட்சிகள் மற்றும் தொழிற்சங்கங்களின் பங்கு பெற்றலுடனான ஒன்றிணைந்த மேதின கூட்டம் அதுருகிரிய ஜனோதன அரங்கில் இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் இடம்பெறவுள்ளது. இதேவேளை கொழும்பில் இன்று இடம்பெறும் மேதின பேரணிகளுக்காக சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் போக்குவரத்து திட்டத்தை போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் மேதின பேரணிகள் மற்றும் நினைவு நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடும். முக்கிய பேரணி இடங்களில் காலிமுகத்திடல், ஹைட்பார்க், விஹாரமாதேவி மற்றும் கொழும்பு மாநகர சபை ஆகியவை அடங்கும். எனவே வாகன சாரதிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேதின கூட்டம் இடம்பெறும் பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள மதுபான சாலைகளை இன்று மூடுமாறு மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு இன்று மதுபான சாலைகள் மூடப்படும் என்று அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் அந்த பிரதேசங்களில் காணப்படுகின்ற சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் அனுமதியுள்ள உணவகங்களுக்கு இது பொருந்தாது என்று மதுவரி திணைக்களம் தனது அறிவித்தலில் குறிப்பிட்டுள்ளது.
சிறந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். மே மாதம் ஆறாம் தேதி அனைவரும் எமக்கு வாக்களியுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நீங்கள் அனைவரும் இணைந்து ஆரம்பித்த அந்த மாற்றத்தின் மூன்றாவது அத்தியாயம் மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெறவுள்ளது என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ரணிலை ஜனாதிபதியாக்குவதாக யாரோ சொல்வதை கேட்டேன். அப்படி எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பல ஆண்டுகளாக ரணில் எந்த தேர்தலிலும் வெற்றி பெறவில்லை. அவசரமாக வந்து ஆகஸ்ட் மாதம் ஜனாதிபதியாக வேண்டும் என்று கூறுகின்றார். பயப்பட தேவையில்லை. தற்போதைய ஜனாதிபதி சகோதரர் அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பத்து ஆண்டுகளுக்கு இலங்கை ஆட்சி செய்வார். அவர்கள் சொல்வதை சொல்லிக்கொண்டே இருக்கட்டும், அதுதான் அவர்களின் வேலை. நாட்டை மேம்படுத்தும் சரியான தலைவர்களை தேர்வு செய்வதே நமது வேலை. அதை நாம் செய்வோம் என்றும் பிரதமர் மேலும் தெரிவித்தார். உள்ளூராட்சி சபை தேர்தல் வென்ற பின்னர் சஜித் பிரேமதாசாவை ஜனாதிபதியாக்கும் வேலை திட்டம் ஆரம்பமாகும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்தார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் சஜித்தை ஜனாதிபதியாக்கும் வகையில் நகர்வுகள் இடம்பெறுகின்றன என்று வெளியாகும் தகவல்கள் தொடர்பில் கருத்துரைக்கின்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் மேலும் அவர் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி சபை தேர்தலில் சிறந்த பெறுபேற்றை பெற்ற பின்னர் கூடிய விரைவில் சஜித்தை ஜனாதிபதியாக்குவதற்கே முயற்சிக்கின்றோம். மாத கணக்கு என்பது முக்கியமல்ல. அடுத்த மாதம் ஜனாதிபதி பதவிக்கு அவரை கொண்டுவர முடிந்தால் கூட அதை நாங்கள் செய்வோம். எனினும் அதற்கென்று நடைமுறைகள் உள்ளன. பலவந்தமாக ஆட்சியை பிடிக்க முடியாது. நாட்டு மக்கள் உணர்ந்த பின்னர் மக்களின் விருப்பத்தின் பிரகாரம் ஐக்கிய மக்கள் சக்தி அரியணையேறும். அனுர அரசு வரும் ஏழு மாதங்களில் மக்களின் நம்பிக்கையை இழந்துள்ளது. தவறு நடந்துள்ளது என்பதை மக்கள் உணர்ந்து அதை சரி செய்வதற்கு முற்படுவார்கள். எனவே மக்களின் நம்பிக்கையுடனும் ஆசையுடனும் ஜனாதிபதியாக சஜித் தெரிவாகுவார் என்றும் அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பு மக்களின் பிரச்சினைக்கு ஒரு நாளும் அனுர வரமாட்டார் என்றும் நாங்கள் தான் வர வேண்டும் என்றும் தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். நேற்று மட்டக்களப்பு வெல்லாவெளி போரதீவு பற்று காக்காச்சிவட்டை கிராமத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார்.
திசை காட்டி கட்சி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் இந்த ஆறு திசை காட்டிட்டா என்னென்று கட்சி என்றே தெரியாது. இப்ப கடந்த காலத்திலே சில சட்டவிரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு அவங்களோட கட்சிதான் கேட்கிறாங்க. நாங்கள் தேர்தல் முடிய சொல்லுவோம் யார் யார் அந்த ஆக்கள் என்று. நான் நேற்று ஒரு கூட்டத்தை சொன்னான், லைட் பல்ப் போட்டு கொடுத்தா சப்பட்ட போத்தல் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொன்ன ஒரு ஆளும் இப்ப அந்த கட்சியை கேட்கிறார். அதாவது ஊர்ல லைட் பல்ப் போட்டு கொடுத்தா பின்னர் சப்பட்ட போத்தல் வாங்கி கொடுக்கணும். அவங்க எல்லாம் என்பிபியில் இந்த ஊழல் இல்லாத கட்சியில வேட்பாளர்கள். இதுல இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். இன்று காலையிலே நடந்த ஒரு விடயம், இது மிக முக்கியமான விடயம். இந்த போரதீவு பற்று யானை பிரச்சனையால அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். அப்ப யானை பிரச்சனையை பற்றி எங்களுடைய மாவட்டத்திலே சில விடயங்கள் நடந்தால் இந்த பிரதேச மக்களும் அதை பற்றி அறிந்திருக்க வேண்டும். இந்த வலிகந்த என்ற பிரதேசத்திலே வசிக்கும் சிங்கள மக்களுடைய வீடுகளுக்கு எந்திரியம் யானை வந்து சிக்கியான கொல்லப்படுத்துதான். என்பிபி அரசாங்கத்தை போல நாங்க போய் சொல்லல, கடிதத்தோட காய்க்கிறோம். இந்த யானைகள் கடந்து போறதுக்கு அந்த பாதையால போனால் அந்த வலிகந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுமாம் என்று சொல்லி இந்த புராண பிரதேசத்தால போற பாதையை நிரந்தரமான ஒரு பாதையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கான ஆரம்ப கூட்டம் இன்றைக்கு. எப்படி வேலை, எப்படி வேலை இதுக்குள்ள வாராங்க ஜனாதிபதியும் பிரதமரும் அமைச்சர்மாரும் நாடு முழுவதும் சிரிச்சு திரிறாங்க. நாங்கள் தான் தமிழ் மக்களோட கட்சி, ஒரு தாயின் புள்ளிகளாக வாழுவோம். ஒரு தாயின் புள்ளிகள் சொன்னா அப்படின்னு அப்படியே இருக்கட்டும், அது இந்த மாத்த போறீங்க. இந்த மாவட்டங்களை நாங்கள் இல்லாவிட்டால் இதை தட்டி கேட்கிறது யாரும் இல்லை. அப்படியே அவங்க விரும்பியபடி செய்துட்டு போவாங்க. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இங்க வந்து எங்கட பிரச்சனையை பார்க்க போறது இல்லை. இங்க எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கல்வி கற்கும் அனைத்து மாணவர்களுக்கும் மூன்று நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு விடுமுறை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கபில செனவிரட்ன தெரிவித்துள்ளார். பிள்ளையான் தற்போது சிறையில் இருப்பது கொடுமையான விடயமாகும் என முன்னாள் பிரதியமைச்சரும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டம் பங்குடாவெளி பதினான்காம் வட்டாரத்திற்கான தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
என்ன கதை பிரச்சனை இல்லை. உருவம் வயல் செய்யறதுக்காக எத்தனையோ பேர் பாவிக்கிற குளத்தை வந்து உடைக்கிறான். அன்றைக்கு மூன்று எம்பி மாதிரி இருக்காங்க, ஒருவன் போனான் அந்த இடத்துக்கு. அப்ப என்ன வேணும் நமக்கு? தேர்தல் காலம் சொல்லுவான், இந்த மேச்சத்திர பிரச்சனையை முடிச்சு தாரோம், அந்த அந்த பிரச்சனையை முடிச்சு தாரோம், இந்த பிரச்சனையை முடிச்சு தாரோம். தேர்தல் வெண்ட உறவா அந்த பக்கமே போயில்லை மயிலத்து மடுக்கள் அந்த வாக்குறுதி மட்டும் கதைப்பான். இதுகளை நம்பி நம்பி நான் வாக்களித்து அளித்து அதுக்காக தான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பண்றதை கொண்டு வந்தீங்க உங்களுக்கு. அப்ப அதை சிறந்த முறையில நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்ப அதுக்காக நாங்க நல்ல ஒரு அத்திவாரத்தை போட்டு தந்திருக்கோம். ஏன்னா எங்களோட மக்களை காப்பாற்றுறது. அப்ப அந்த வகையில பார்க்கக்குள்ள நீங்க இதுல விழிப்பாரிக்கணும். தவறான பிரச்சாரங்களை சும்மா எடுத்துடுவாங்க. அப்ப இதெல்லாம் நம்பி நீங்க ஏமாந்துறாங்க. பிள்ளையான் சிறையில கிடக்கிறால் ஒரு கொடுமையான விடயம். ஏற்கனவே தேவையில்லாத பிரச்சனையில கிடந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் சிறைச்சாலை அனுபவத்திலிருந்து நிரபராதி என்று அனுப்பினார்கள். அப்ப அப்ப அந்த அவ்வளவு காலத்துக்கு ஆறு பதில் சொல்றோம், அவ்வளவு மீண்டாங்க. இப்ப நாலு வருஷத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு நிரபராதி செஞ்சது. அப்ப அதே மாதிரி தான் இது ஆளை கொண்டு சும்மா வச்சுது இப்ப தேடி தீட்டாங்க, யாரு இல்லையும் ஆதாரம் இருக்காங்க. அதுக்கு அங்க வெளிநாட்டுல கிடக்கிற ஊது உலர்கள் சும்மா கிடந்து கத்திட்டு கிடக்கும். அவங்களுக்கு இம்மையும் தெரியாது, வறுமையும் தெரியாது, நம்மளை பற்றி நம்மளை துன்பமும் தெரியாது, துயரமும் தெரியாது.
நேற்று மாலை பெய்த அடைமழை காரணமாக திருகோணமலை கிண்ணியாவின் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கி காணப்படுகின்றன. அத்தோடு பல வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. இந்நிலையில் போக்குவரத்து செய்வதில் மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் பகல்காம் பகுதியில் பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்ட மக்களுக்கு யாழில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்தியாவின் காஷ்மீரில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பயங்கரவாதிகள் மேற்கொண்ட தாக்குதலில் இருபத்தாறு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தனர். இதன்போது உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் நேற்று இந்த அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. இந்த அஞ்சலி நிகழ்வில் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, வடக்கு மாகாண ஆளுநர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், மத தலைவர்கள், பொதுமக்கள் என்று பல தரப்பினரும் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் உள்ள முட்டை விற்பனை நிலையத்தில் பாடசாலை உட்பட பலருக்கு பழுதடைந்த முட்டைகள் விற்பனை செய்ததாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை அடுத்து சுகாதார பரிசோதகர்கள் நேற்று திடீர் பரிசோதனையை மேற்கொண்டனர். இதன்போது பொது சுகாதார பரிசோதகர்களால் பல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முட்டைகள் மீட்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டன. வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் இயங்கி வருகின்ற முட்டை விற்பனை நிலையத்தில் இருந்து பாடசாலை மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட முட்டைகள் பழுதடைந்த நிலையில் காணப்பட்டதாக வவுனியா பொது சுகாதார பரிசோதகர்கள் கிடைத்த மூன்று முறைப்பாடுகளை அடுத்து குறித்த வர்த்தக நிலையம் மீது சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது பாவனைக்கு உதவாத முறையில் முட்டை விற்பனை செய்ததாக குறித்த வர்த்தக நிலையத்திற்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டதுடன் அதிகளவான முட்டைகளும் பொது சுகாதார பரிசோதகர்களால் கைப்பற்றப்பட்டன. இதேவேளை வவுனியா நகரில் சுகாதார பரிசோதகரின் கடமைக்கு இடையூறு விளைவித்த இருவர் வவுனியா போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். வவுனியா யாழ் வீதியில் அமைந்துள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அருகில் உள்ள வாகனம் ஒன்றில் வந்த இருவர் உணவுப் பொருட்களை விற்பனை செய்தமை குறித்து சுகாதார பரிசோதகர்கள் பரிசோதனை செய்ய முற்பட்ட போது விற்பனையாளர்களினால் அவர்களின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் சற்று நேரம் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது. எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் அருகில் தின்பண்டங்களை விற்பனை செய்வதால் உணவில் நச்சு வாயுக்கள் கலக்கும் சந்தர்ப்பம் ஏற்படுவதுடன் அந்த பகுதியில் கழிவுநீர் வழிந்தோடும் கால்வாயும் காணப்படுகின்றது. எனவே இந்த வாகனத்தை வேறு பகுதிக்கு எடுத்துச் சென்று அங்கு விற்பனை செய்யுமாறு சுகாதார பரிசோதகர்களால் தெரிவிக்கப்பட்ட போதும் விற்பனையாளர்கள் அதனை ஏற்க மறுத்தனர். இதனை அடுத்து சுகாதார பரிசோதகர்களால் வவுனியா போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் குறித்த இருவரினையும் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தொல்புரம் பகுதியில் வசித்து வந்த பதினான்கு வயதுடைய சிறுமியொருவரை தவறான நடத்தைக்கு உட்படுத்தி இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் குறித்த சிறுமியை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய மேலும் ஒரு முக்கிய நபர் ஒருவரை நேற்று வட்டுக்கோட்டை போலீசார் கைது செய்தனர். வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி திரு கோஸ்தா தலைமையிலான குழுவினர் நேரடியாக சென்று இந்த கைது நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.